அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா அலிஹி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியமான ஈமானிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கடமையாக்கியிருக்கிறார் இந்த இஷாவுடைய தொழுகையை தொழுத வண்ணம் இந்த இடத்திலே நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாங்கள் படிப்பதற்காக, விளங்கிக் கொள்வதற்காக அல்லாஹ்வுடைய பள்ளி வாயலில் நாங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹுவினுடைய ரஹ்மத்தும் நிம்மதியும் எங்களை வந்து சேரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். உண்மையில் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வஸக்கிர் ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபஉல் முஃமினின், ஞாபகமூட்டுங்கள். அடிக்கடி அல்லாஹுவை பற்றி, அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை பற்றி, குர்ஆன், சுன்னா, சொர்க்கம், நரகத்தை பற்றி நீங்கள் ஞாபகமூட்டுங்கள். அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு அது பிரயோசனம் அளிக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துனியாவை பற்றி குர்ஆனிலே சொல்லுகிறான். எப்படி பேசுகிறான்? இந்த துனியா, இந்த துனியாவுடைய அலங்காரத்தை மனிதர்களுடைய பயன்பாட்டுக்காக வேண்டி நாங்கள் படைத்திருக்கிறோம். சஹர லக்குமு ஷம்ஸ், அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்தில் நாங்கள் உங்களுக்கு இந்த பூமியை, சூரியனை ஒவ்வொன்றையும் வசப்படுத்தி தந்திருக்கிறோம். என்ன, அதன் மூலமாக நீங்கள் பிரயோசனம் அடையணும், உங்களுக்கு பிரயோசனம் கிடைக்கணுங்கிறதுனால இந்த உலகத்தை படைச்சி, இந்த உலகத்தினுடைய அலங்காரத்தை படைச்சி, எங்களுக்குரிய ரிஸ்கை படைச்சி, எது வரைக்கும் ஒரு மனுஷன் பிறந்ததிலிருந்து அவன் மௌத்தாகிற வரைக்கும் அல்லாஹ் அவனுக்குரிய கம்ப்ளீட் ரிஸ்கை படைச்சி இந்த உலகத்தில் எங்களை ஒரு சரியான ஒரு சமூகமாக வைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் மூன்று பெயரை குறிப்பாக சொல்லுகிறான். அவர்களை அல்லாஹ் ஒரு பொழுதும் கைவிட மாட்டான். நன்றாக புரிந்து கொள்ளுங்க, குர்ஆனில் அல்லாஹ் மூன்று ஷாரார்களை பற்றி பேசுகிறான். ஒரு காலத்திலையும் அல்லாஹ் அவர்களை கைவிட மாட்டான். ஆனால் எங்களுக்கு பிஸ்னஸில் பிரச்சனை, குடும்ப வாழ்வில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரனால பிரச்சனை, எல்லாத்தாலையும் எங்களுக்கு பிரச்சனை.
உண்மையில் இன்னைக்கு உழைக்கிறது நாளைக்கு போதுமா? நாளைக்கு உழைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? இன்னைக்கு உழைக்கிறத வச்சு நாளைக்கு திங்கேலுமா? எல்லாரும் டென்ஷனில் பிரச்சனைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் இதற்கான தீர்வுகளை அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த டென்ஷன், இந்த ஸ்ட்ரெஸ், இந்த பிரச்சனைகள், இந்த மன அழுத்தம் அனைத்துக்கும் அல்லாஹ் குர்ஆனில் மூன்று தீர்வுகளை அல்லாஹ் சொல்லுகிறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்றான், ஒமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. ஃபர்ஸ்ட் தீர்வு, யார் அல்லாஹுவை தக்வா செய்கிறார்களோ அவர்களுக்கு பல பாதைகள் அல்லாஹ் திறந்து கொடுப்பார். தக்வா என்றால் என்ன? இப்போ தக்குவா என்கிறது இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க, அல்லாஹ்வை பயந்துக்கோங்க, அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. அது அல்ல தக்குவா. தக்குவா என்பது தக்குவாவுடைய வெளிப்பாடு என்பது இந்த உலகத்தில் அல்லாஹ் சொன்னதை கம்ப்ளீட்டாக பின்பற்றணும். அல்லாஹ் சொல்லாததை, அல்லாஹ் தடுத்ததை கம்ப்ளீட்டாக எங்களோட வாழ்க்கையில் இல்லாமல் நாங்கள் வாழணும். அல்லாஹ் சொன்னதை செய்யணும், அல்லாஹ் தடுத்ததை செய்யக்கூடாது. அல்லாஹ் சொல்லுகிறான், இப்படி வாழக்கூடியவர்களுக்கு யஜ்அல் லஹு மஹ்ரஜா, பல பாதைகளை திறந்து கொடுக்கும். ஒரு வழி இல்லை, ரெண்டு வழி இல்லை, மூன்று வழி இல்லை, பல வழிகளை நாங்கள் திறந்து கொடுப்போம். அதில் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவங்களோட சமுதாயமும் என்ன செய்கிறாங்க? கடலை நோக்கி வாராங்க. உண்மையில் தௌஹீதுங்கிறது இந்த உலகத்தில் கிடைச்சிருக்கிறது பெரிய நியாமத்தினா அது தௌஹீத். அது யாரும் சொல்ல முடியாது. இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைச்சிருக்கிற நியாமத்தில் பெரிய ஒரு நியாமத் இஸ்லாம். அதில் சரியான கொள்கை தௌஹீத். தௌஹீதை ஏற்றுக்கொண்ட மக்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஃபிரௌனோட சண்டை பிடிச்சிட்டு ஃபிரௌனிடத்தில் இருக்கேலா, தௌஹீதை பின்பற்றேலான்னு ஒரு பக்கம் ஒதுங்கிட்டு வராங்க. இங்கே கடலை நோக்கி போகிறாங்க. பார்த்தா கடல் ஒரு பக்கம் இருக்குது, ஃபிரௌனுடைய படைகள் இன்னொரு பக்கம் இருக்குது. அல்லாஹ் முஃமின்களை பாதுகாக்கிற ஸ்டைல் இப்படித்தான். அப்போ மூசா நபியுடைய சமுதாயம் சொன்னாங்க, இன்னா லமுத்ரகூன், மூசாவை நீங்க எங்களை மாட்டி விட்டுட்டீங்க இவனுகள்கிட்ட, வாங்க போவோம், செப்பரேட்டாக போய் தௌஹீதை பின்பற்றுவோம், குர்ஆன் சுன்னாவை நிலைநாட்டுவோம், அல்லாஹுவை வணங்குவோம், ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுவோம்னு சொல்லிட்டு வந்தீங்க, கூட்டிட்டு வந்தீங்க. இந்த பாருங்க ஃபிரௌன் நிற்கிறான், எங்களை பார்த்தா கடல் இருக்குது, கடல்லையும் போக முடியாது, தாண்டு போயிடுவோம். அதனால் எங்கே போகலா, ஃபிரௌனிடத்துலையும் போவேலா, அடித்து கொண்டு போட்டுருவோம். இப்போ என்ன ஆப்ஷன்? அல்லாஹ் சொல்லுகிறான், வம யத்தகில்லா யஜ்அல் லஹு மஹ்ரஜா. அல்லாஹ்வுக்காக போனாங்க. அல்லாஹ் சொல்லுறான், யா மூசா ஃபத்ரிப் அசாக்கல் பஹர், மூசாவே கடலுக்கு நீங்க உங்களோட கம்பால தட்டுங்க, கடலுக்கு நீங்க உங்களோட கம்பால தட்டுங்க. கடல் பன்னிரண்டு பாகங்களாக பிரிந்தன. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅன்ஜைனா மூசா வமன் மஅஹு அஜ்மஈன். மூசாவையும் மூசாவோட இருந்த எல்லாரையும் நாங்க பாதுகாத்தோம். வஅக்ரக்னா அல ஃபிரௌன், ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய சமுதாயத்தையும் அப்படியே என்ன செஞ்சோம், நாங்க மூழ்கடிச்சோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்போ உண்டு, அல்லாஹ்வை தக்குவா செஞ்சு வாழ்ந்தா என்ன செய்வான் அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்வான், பல பாதைகளை திறந்து தருவான். இப்போ நாங்கள் யோசிக்கணும், கடல் பொழக்குமா? கடல் பொழக்குமா? இப்போ பாலமுனையில் வந்து உண்மையில் கடல் மிச்ச தூரம் இருக்குது. இந்த பீச்சுங்கிறது பெரிய பீச், மணலால் மிச்ச தூரம் நடந்துட்டு போனால் தான் நாங்கள கடல் இருக்குது. உண்மையில் கண்ணியமானவர்களே, சுனாமியுடைய கட்டத்தில் வந்து எங்கேயோ இருந்த கடலை கொண்டு வந்து அல்லாஹ் என்ன செஞ்சான், நடு ஊருக்குள்ளே கொண்டு வந்தானா இல்லையா? அப்போ இப்படி கொண்டு வந்த ரப்புக்கு முஃமின்களை பாதுகாப்பது என்றால் அந்த கடல்களை பல பாகங்களாக பிரிக்க முடியும். அப்போ இப்படி அல்லாஹ் பாதுகாப்பான். இன்னொரு குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வமயத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. யார் அல்லாஹுவை தக்வா செய்கிறார்களோ அவர்களுடைய விடயத்தை லேசிப்படுத்துவோம். சும்மா சொல்லல, அல்லாஹ் வந்து இந்த இடத்துல சும்மா பேசல, பல பாதைகளை திறந்து கொடுப்போம்னு பேசல. அந்த பாதைகளில் நீங்க போறதுக்கு எது லேசான பாதை அதையும் சொல்லி கொடுப்போம், அதையும் லேசிப்படுத்தி கொடுப்போம். வசன்னூன், குர்ஆன்ல அல்லாஹ் பேசுறான், நூனுக்குரியவர். இஸ்ஸஹப முகாதிபன், சமூகத்துக்கு தஅவா செய்ய இயலா, சமூகம் திருந்த மாட்டாங்க. தமு சமூகத்துக்கு தௌஹீதையும் பேச இயலா, சமூகத்துக்கு குர்ஆன் சுன்னாவையும் பேச இயலா, அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பற்றி எதையும் பேச முடியாது, சமூகம் கேட்க மாட்டாங்க. சமூகத்தோட கோவிச்சுட்டு போறாரு யூனுஸ் நபி. எங்க போறாரு? கடலுக்கு போறாரு. அல்லாஹ் சொல்றான், சமூகத்தோட கோவிச்சுட்டு சமூகம் திருந்த மாட்டாங்கன்னு போனாரு. அவர் யோசிச்சாரு, நாங்க அவரை தண்டிக்க மாட்டோம். தண்டிச்சோம். எப்படி தண்டிச்சோம்? எல்லாருக்கும் தெரியுமா அந்த யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் எப்படி தண்டிச்சான்? போறாங்க மீனுடைய வயிற்றுக்குள்ள. மேக்சிமம் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க தொண்ணூறு நாட்கள் அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ள இருந்திருக்கிறாங்கன்னு ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் பேசுகிறார்கள். இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், மீனுடைய வயிற்றில் அவர் புகுத்தப்பட்டார். அல்லாஹ் சொல்லுகிறான், வலவுலா அன்னஹு கேன மினல் முஸ்தக்ஃபிரீன் லலபிஸ ஃபி பத்னிஹி இலா யௌமி யுபஸூன்.
அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து அவர் ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறார். என்ன ஆப்ஷன்? உண்மையில் அவரை பிடித்தது பெரிய ஒரு சோதனை. மீனுடைய வயிற்றுக்குள்ள எங்களால் வாழ இயலுமா? மீனுடைய வயிற்றுக்குள்ள எங்களால் வாழ முடியாது. உண்மையில் அது ஒரு பெரிய சோதனை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எப்படி பேசுறான்? வனாதா ஃபித்துலுமாத், வனாதா ஃபித்துலுமாத், அந்த இருளுகளிலிருந்து அல்லாஹுவை அவர் அழைக்கிறார். அந்த கஷ்டத்திலிருந்து, அந்த இருட்டுக்கிலிருந்து என்ன பேசினாரு? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். உன்னை தவிர எந்த கடவுளும் கிடையாது, நான் அநியாயம் செஞ்சிட்டேன். யா அல்லாஹ், உன்னை தவிர எந்த கடவுளும் கிடையாது, நீ தான் எங்கட ரப்பு, நான் அநியாயம் செஞ்சிட்டேன். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸ்தஜிபனா லஹ், அவருக்கு நாங்க ரிப்ளை பண்ணினோம். அவர் செஞ்சது பாவம். யூனுஸ் நபி செஞ்சது பாவம், பாவமா இல்லையா? சமூகத்துக்கு தாவா செய்யும். இன்னி தஅவுது கௌமி லைல வ நஹாரா. நூஹ் நபி பேசுறாங்க, இரவு பகலாக இந்த சமுதாயத்தை தௌஹீதின் பக்கம் நான் அழைத்தேன், ஆனா யாரும் வரல. தஅவா செய்யணும். சமூகம் விரட்டினாலும், சமூகம் அடித்தாலும், சமுதாயம் ஒதுக்கினாலும் தஅவா செய்ய வேண்டும். அல்லாஹ் சோதிப்பான், தஅவாவை கொண்டு சோதிப்பான். தஅவா செய்யணும். ஒரு மனிதனுடைய உயிர் நாடி தஅவா. எனக்கு தெரியும், தாயிஃபுக்கு ரசூலுல்லாஹ் போறாங்க, தாயிஃபுக்கு ரசூலுல்லாஹ் போறாங்க. போயிட்டு தௌஹீத பேசல மக்கால கஷ்டம். தாயிஃபுக்கு போறாங்க, போயிட்டு முக்கியமான மூன்று பேர்ன்ற கதவை தட்டுறாங்க. சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது, அல்லாஹ் என்னை தூதராக இறக்கியிருக்கிறான், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, நான் இதை மக்களுக்கு மத்தியில் சொல்லுவேன். ஒருத்தர் கேட்டார், அல்லாஹ்வுக்கு வந்து வேற ஆள் கிடைக்கலையா தூதராக அனுப்ப அப்படி கேட்டார். இன்னொருத்தர் சொன்னார், அடுத்த பேச்சு பேசினீங்கன்னா உங்களை அடிச்சு வரட்டும், அடுத்த பேச்சு பேசினா அடிச்சு வரட்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் ஏற்றுக்கொள்ளல நான் கொண்டு வந்ததை, ஆனால் நீங்கள் சத்தம் போடாமல் இருங்க, நீங்கள் யார்கிட்டையும் என்னை பற்றி பேசவும் வேணாம், சொல்லவும் வேணாம். ஏன்னா மக்கள் வந்து ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளலை, தௌஹீத மக்கள் ஏற்றுக்கொள்ளல, பிரச்சனை போடும். என்ன செஞ்சாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயிஃபில் நிற்கிறாங்க. சிறுவர்களை அப்படியே ஒரு பக்கம் வச்சு தாயிஃப் அந்த முக்கியமான மூன்று பேரும் சொன்னாங்க, இவருக்கு நீங்கள் கல்லடிங்க. ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு மகன் அவங்களோட போகிறாங்க. ரசூலுல்லாவுக்கு கல்லடி அடிபடுகிறது. ரசூலுல்லாவை விரட்டி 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 அடிக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களை, எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடக்க முடியாது. ஒரு பேரிச்சம்பழத்து ஒரு அந்த அந்த ஏரியாவில் இருக்கிறாங்க, ஒரு கட்டில் சாயிறாங்க. கொஞ்சம் பேர் வந்து தோட்டத்திலிருந்து பார்க்குறாங்க. ஒருத்தர் உட்கார்ந்து கொண்டு கலப்போடு இருக்கிறாரு. ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் கொஞ்சம் திராட்சை பழத்தை கொடுத்து அனுப்புகிறாரு, அவருக்கு கொஞ்சம் கொண்டு போய் கொடுங்கப்பான்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திராட்சை பழத்தை சாப்பிட்றாங்க. ரசூலுல்லாஹ் அந்த திராட்சை பழத்தை சாப்பிட்றாங்க. அப்போவும் அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உணர்வுகளை புரிஞ்சு கொண்டதனால அந்த திராட்சை பழத்தை கொடுத்து அனுப்புறது. கொஞ்ச நேரம் போகுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவினுடைய நபிக்கு அடிச்சு அல்லாஹ் பார்த்து கொண்டிருப்பானா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வாராங்க. மலைக்கு, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மலைக்கும் பொறுப்பான மலக்கும் வாரார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவினுடைய தூதரே அஸ்ஸலாமு அலைக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த இந்த வந்திருக்கிறாரு, இவர் யாரு தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மலைக்கும் அவர் தான் பொறுப்பு. உத்தரவு போடுங்க, இந்த தாயிஃப் நகரவாசிகளை, இந்த தாயிஃப்ல வாழக்கூடிய மக்களையும் அதை மாதிரி மக்கா வாசிகளையும் ரெண்டோடு ரெண்டாக சேர்த்து நாங்கள் அழித்து விடுகிறோம். என்ன பேசினாங்க அல்லாஹ்வுடைய தூதர்? நாங்கள் என்ன செஞ்சிருப்போம்? எனக்கு அநியாயம் செஞ்சவன், என்னை விரட்டினவன், எனக்கு எதிராக நின்றவன், எனக்கு எதிராக எழுதினவன், அவனை பழி வாங்குற சான்ஸ் வந்த பழி வாங்குவோம். ரசூலுல்லாஹ் என்ன பேசினாங்கன்னா, என் சத்தியத்தை இந்த உம்மத் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், இவங்களுக்கு பின்னால் வரக்கூடிய அடுத்த ஜென்ரேஷன் என்ற இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுவாங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். கண்ணியமானவர்களே, நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, சத்தியத்தில் இருக்கிற டைம்ல பிரச்சனை வரும். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹுவை தக்குவா செய்பவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான். மூசா நபியுடைய சமுதாயத்தை பாதுகாத்தான், யூனுஸ் நபியை அல்லாஹ் பாதுகாத்தான், முஹம்மது ரசூலுல்லாவை அல்லாஹ் பாதுகாத்தான். பத்ருடைய களம் என்ன? ஆயிரம் காபிர்கள் முன்னூத்தி பதிமூன்று சஹாபாக்கள் ஆயிரம் பெயரை எதிர்த்து நிற்கணும். ரசூலுல்லாஹ் கையை ஏந்துறாங்க. இன் துஹ்லிக் ஹாதிஹில் இஸாபா லா துஅபது ஃபில் அர்தி அபதா மின் அஹ்லில் இஸ்லாம். இந்த சிறிய படை, இஸ்லாமிய சிறிய படை அழிக்கப்பட்டால் இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து உன்னை வணங்கக்கூடிய யாருமே இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படி பேசுறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பத்ருடைய களத்தில் உதவி செய்தான். வஅன்தும் அஸில்லா, நீங்க கொஞ்சம் பேரு, நீங்க கொஞ்சம் பேர் இருக்கிற நேரம், நீங்க குறுகிய மக்கள் இருக்கிற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பத்ருடைய களத்தில் உதவி செஞ்சான். ஏன் உதவி செஞ்சான் சொல்லுங்க பார்க்க. எங்களால இப்ப நாங்க முந்நூறு பேரு ஆயிரம் பேருக்கு அடிக்கலுமா? முந்நூறு பேரு ஆயிரம் பேருக்கு காஞ்ச ஒட்டகமும் உடைஞ்ச கத்தியும் இதெல்லாம் வச்சுக்கொண்டு குறைஷிகள் பிரம்மாண்டமான படை ஆயிரம் பேரை எதிர்க்கலுமா? கஷ்டம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், பத்ருடைய களத்தில் நாங்க உங்களுக்கு உதவி செஞ்சோம், நீங்க கொஞ்சம் பேர் இருந்தீங்க. என்ன காரணம்? உலகத்தில் சுமந்து கொண்ட ஈமான். நான் என்ன சொல்ல வாரேன்னா, அல்லாஹுவினுடைய உதவி. இப்ப நிறைய பேருக்கு பிரச்சனை, வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனை. கண்ணியமானவர்களே, எந்த கவுன்சிலர் கிட்ட நீங்க போனாலும் உங்களோட பிரச்சனைக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியாது. ஒரே ஒரு தீர்வு அல்லாஹ். அலா பிசிக்கிரில்லாஹி தத்மைனல் குலூப். அல்லாஹுவை நீ யோசி, நீ திக்ர் செய், உன்னுடைய உள்ளம் அமைதி பெறுகிறது. ஒரு மூமின் எந்த கட்டத்திலும் ஹராத்தை செய்ய மாட்டான். என்ன பேசுறாங்க, என்ன செய்யறாங்க சமூகம்? அன்னைக்கு ஒருத்தர் சந்திச்சேன், உண்மையிலே பேச வேண்டிய விஷயம். உண்மையில ஆட்டோ ஒன்று வாங்கியிருக்கிறார். இப்போ பேசின மாஷா அல்லாஹ், நீங்கள் ஆட்டோ வாங்கியிருக்கிறீங்கண்ணே சொல்கிறார். ஓப்பா ஆட்டோ வாங்கினேன். எப்படி ஆட்டோ வாங்கினீங்க, எவ்வளோ சல்லி கட்டினேன்? இல்லை, இருபது லட்ச ரூபா கட்டிப்பட்டு வாங்கினேன். ஆ மாஷா அல்லாஹ், பெரிய விஷயம். நீங்கள்லாம் இருபது லட்ச ரூபா சல்லி கொடுத்துட்டு வட்டி இல்லாமல் வாங்குறது பெரிய விஷயம். அப்போ சொன்னார், இருபது லட்சத்தில் பத்து லட்சம் ஈடு வச்சுட்டு வாங்கினேன்னு சொல்லி சொன்னார். இப்போ ஃபினான்ஸுக்கு வாகனம் வாங்குறது வட்டி, அதை வட்டியாக பார்க்குறோம். ஆனால் ஈடு வைக்கிறத வட்டியாக பார்க்குறோம் இல்லை. அப்போ நான் கேட்டேன் வந்து, ஏன் நீங்கள் நகையை ஈடு வச்சிங்க, ஈடு வைக்கலாமல் வாங்கியிருக்கேலுமா? இப்போ அவர் சொன்னார், நகையை ஈடு வச்சா வாங்கியல அது கஷ்டம். அதே மாதிரி நகை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் உனக்கு அந்த நகையை தந்திருக்கிறான். நீ படைத்தவன் திருப்திப்பட வேண்டும் என்பதற்காக வட்டியோடு ஈடுபடாமல் நீ வாங்கியிருந்தி என்றால் அல்லாஹ். இப்போ ஒரு மனுஷன் என்ன யோசிக்கிறான், நான் ஈடு வச்ச வட்டி, இந்த இந்த வட்டியை நான் சுமக்க கூடாது, அதனால வித்துட்டு வாங்குறான். உண்மையில் அல்லாஹ் அவனை கைவிட மாட்டான்.
உண்மையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய மக்களை கைவிட மாட்டான். எனவே கண்ணியமான உறவுகளே, அல்லாஹுவினுடைய உதவி உங்களுக்கு வேண்டுமா? அல்லாஹுவின் உதவி வேணும். நான் செழிப்பாக நிம்மதியாக கடன் இல்லாம சுபிட்சமாக இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா தக்குவா, ஒரே ஒரு வழி தக்குவா. அல்லாஹ் என்னத்தை சொன்னா அந்த உலகத்தில் அதை ஏற்று நடக்கிறது, அல்லாஹ் என்னத்தை சொன்னா அதை விலகி நடக்கிறது. அதனால தான் அல்லாஹ் பத்ருடைய சஹாபாக்களுக்கு அதை மாதிரி வந்து என்ன செஞ்சான், உஹதுடைய களத்தில் உதவி செஞ்சான், யூனுஸ் நபிக்கு உதவி செஞ்சான், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு உதவி செஞ்சான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு உதவி செஞ்சான். கண்ணியமானவர்களே, முஃமின்கள் ஒரு காலமும் தளர்ந்து போகக்கூடாது. இந்த உலகத்தில் வாழ்கிற நேரம் தக்குவா செஞ்சு இறையச்சத்தோடு வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. ஃபஅகூலு கௌலி ஹாதா ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வஅஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.